ஸோ தேர்ட் பர்சன் இப்போ ஃபாதரோ மதரோ இருக்கும்போது
தேர்ட் பர்சன் ஃபாதரோ மதரோ
நீங்க பண்ணுங்க, உங்க அப்பா அம்மாக்கு நீங்க பண்ணுங்க.
வந்து சமையல் பண்றது நான் பண்ண முடியாது.
பேரண்ட்ஸ் பெத்தவங்க வந்து உருப்படி இல்லை.
எங்க அப்பா அம்மாக்குன்னா நாங்க நிக்கிறோம்ல, உங்க அப்பா அம்மாக்குன்னா நீங்க நிக்க மாட்டீங்களா?
இல்ல.
ஃபியூச்சர்ல எப்படி உங்க குழந்தை உங்களுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணிக்க போகுது?
இங்க இரண்டு தரப்பை சேர்ந்தவர்கள் வந்திருக்காங்க. பெரியவர்களை முதியோர் இல்லத்துல சேர்ப்பது நல்லது. நீ பெரியவங்களை வச்சு தான் பார்த்துக்கணுமே ஒழிய கொண்டு போய் அப்படி விடப்படாது முதியோர் இல்லங்கள்ல அட் எனி காஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு தரப்பு இந்த பக்கம் இருக்காங்க. வீட்டுல பெரியவங்களை வச்சு பார்க்கறது, கவனிச்சுக்கிறதுங்கிறது எவ்வளவு சிரமமான விஷயமாக இருக்கிறது.
அதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு, அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் அப்படிங்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு தனி வீட்லயே சமைச்சாகணும் அப்படிங்கிற ஒரு நெசசிட்டி இருக்கும். ஏஜுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபுட் ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ண வேண்டிய சூழ்நிலை.
டேய் பிக்காளி போல பாத்து பேசுறா, பல்லக்கெல்லாம் கழட்டி போடுவேன்.
நார்மலா பெரியவங்க என்ன ஈஸிலி டைஜஸ்டபிள் ஃபுட் சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு கொடுக்க கூட சிரமமா இருக்குங்கிற அளவுக்கு நிலைமை இருக்கான்னு கேக்குறேன்.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
ரெண்டு பேர் ஒர்க்கிங்கா இருக்கும்போது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் ஒர்க்கிங்கா போகும்போது அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு ஃபீல் பண்றேன்.
டேய், ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
விமனோட ஆக்சுவலாக வந்து க்ரோத் அஃபெக்ட் பண்ணுறது இந்த பேரண்ட்ஸ் தான் சார். இப்போ வந்து 75ன்றது ஒரு நார்மல் ஏஜ் சார். அவங்க 75னா இவங்க வந்து 45 வரைக்கும் அவங்களோட இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களோட இண்டிவிஜுவல் ட்ரீம்ஸ் எப்போ தான் ஃபாலோ பண்ணுவாங்க?
ஏய், பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்ல பச்சை பச்சையா கேப்ப.
நீங்க ஒரு தாயை வந்து பின்னாடி தள்ளுற மாதிரி மனைவியை ஏன் தள்ள மாட்டீங்க நீங்க? அப்போ இன்னும் கொஞ்ச நாள் போனா அந்த மனைவியை நீங்க அந்த நிலைக்கு தானே கொண்டு வருவீங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அப்படியான வேலை பண்றாங்க இவங்க. வந்து பெத்தவங்க வந்து போறாங்க, இவங்க சாப்பிட்டு இருக்க போறாங்களே தவிர சோஷியலா பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ரிபியூஷன் கிடையாது.
ஓகே,
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
ஒரு 60 வயசுக்கு மேல அவங்க சொசைட்டிக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ண போறாங்க? இவங்க
பேரண்ட்ஸ் பெத்தவங்க வந்து உருப்படி இல்லையா?
மனைவி வந்து படிச்சு சொசைட்டிக்கு இந்த டைம் ஒவ்வொரு மினிட்டும் she can contribute to society.
நீங்க பண்ணுங்க, உங்க அப்பா அம்மாக்கு நீங்க பண்ணுங்க.
வந்து சமையல் பண்றது நான் பண்ண முடியாது. சாப்பாடு பிராக்டிகலா பாருங்க.
எத்தனை நாள் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க போறீங்க? அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. 30 வருஷம் பார்த்த உங்க அப்பா அம்மாக்காக உங்களுக்கு வந்து திங்க் பண்ண முடியல. நடுவுல வந்த ஒய்ஃப்க்கு திங்க் பண்ற அளவு உங்களுக்கு அப்பா அம்மாக்கு திங்க் பண்ண முடியலையா?
பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
அதே கேர அவங்க அப்பா அம்மா மேல காட்டுற இவர் கேரியரை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? எங்க அப்பா அம்மாக்குன்னா நாங்க நிக்கிறோம்ல, உங்க அப்பா அம்மாக்குன்னா நீங்க நிக்க மாட்டீங்களா?
இல்ல, ஆனா வந்து
நீங்க ஏன் உங்க ஒய்ஃபை எதிர்பார்க்கறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
முதல் ப்ராப்ளம் ஸ்பேஸ் இருக்கு. கிட்ஸுக்கு ஒரு ரூம் தேவையா இருக்கு, பேரண்ட்ஸுக்கு ஒரு ரூம் தேவையா இருக்கு. ஸோ தேர்ட் பர்சன் இப்போ ஃபாதரோ மதரோ இருக்கும்போது
தேர்ட் பர்சன் ஃபாதரோ மதரோ.
என்னடே அறிவு இருக்கு அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயித்துக்கு சோறு தானே திங்கிற.
ஏன்னா அது வந்து it has become a reality. Third person இந்த பிரசன்ட் மீனிங்ல எடுத்துக்கலாம் தாராளமா. சும்மா நிச்சயமா.
தேர்ட் பர்சன் தான் அப்பா அம்மா.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா? நீ வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிறா?
ஆனா இவங்க இருக்கும்போது அவங்களுக்கு சுகர் இருந்தா கடலை சட்னி அரைக்க முடியாது. இதுல வந்து உப்பு காரம்லாம் கூட கம்மி அந்த மாதிரி எல்லாம் பண்ணும். இதையும் நம்ம பண்ணுனா சரியா பண்ணல, சரியா கவனிக்கல.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு
இல்ல. நான் என் கர்ப்பத்துல ஒரு குழந்தை தரிக்குது, என் கர்ப்பத்துல உனக்கு இடம் இல்லடான்னு அன்னைக்கே சொல்லியிருந்தேன். இன்னைக்கு என்ன ஆபீசர் ஆயிருப்ப, என்ன இதுவா இருப்ப.
அது எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
இதெல்லாம் எப்படின்னு
என் மாமியாரையும் அம்மாவையும் பாத்துக்கிட்டு நான் உட்கார்ந்து இருந்தேன்னா சம்பாதிக்க முடியாது.
சொல்லி பணத்தை
இப்ப இருக்க லைஃப்க்கு காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப முக்கியம்.
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
பலசர கடையில் போய் மனம் இருந்தால் மார்க்கம் கொண்டு 1 கிலோ அரிசி கூட அனாச்சின்னா ஓங்கி கண்ணத்துல.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
நீங்க சொன்னீங்க 7500 ஆச்சு ப்ரொவிஷன் சொல்லிட்டு, அவங்களுக்காக என்ன வாங்கிக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா?
அதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு, அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
காலையில எழுந்தோனே அவங்களுக்கு ரஸ்க் வேணும். 20 ருபீஸ் இல்ல 46 ருபீஸ். 40 பீசஸ் இருக்கும். அந்த 3 நாள்ல சாப்பிட்டு தீத்துருவாங்க. இதே இது 30 டேஸ்க்கு எவ்வளவு ஆகும்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க.
ஃபியூச்சர்ல எப்படி உங்க குழந்தை உங்களுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணிக்க போகுது?
தேவையில்லை.
25,000 சம்பாதிக்கிற நீங்க 46 ருபீஸ் கணக்கு பாக்குறீங்களா?
சாம்பார் ஆப் எனக்கு.
But
Once you also will attain the old age, second childhood.
But I'll give up.
ஏமா என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா?
சொன்னது எல்லாமே பழி வாங்குற மாதிரியே தான் இருந்தது. அது போட்டதை தின்னுட்டு பேசாம உக்காந்துக்க.
அங்க போட்டது தின்னுட்டுலாம் இல்ல மேடம்.
போட்டதை தின்னுட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு மோசமான வார்த்தையா தெரியும்னா, நீங்க முதல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க தெரியுமா?
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா, செத்தமுடா செத்தமுடா செத்தமுடா.
அவ்வளோத்தை தின்னு தீத்துருவாங்க அப்படின்னீங்க. ஒரு 3 நாள்ல தின்னு தீத்துருவாங்க அப்படின்னீங்கல்ல, அதுவும் இதுவும் எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. சொந்த நம்பிக்கையிலே காலம் ஓடிரும் நினைக்காதீங்க. I want you.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்க அப்பா அம்மாவை எங்க இருக்காங்க?
அவங்க ஊர்ல இருக்காங்க, பேசுறது இல்ல. நான் சண்டை போட்டுக்கிட்டேன், அதனால பேசுறது.
இப்ப புரியுது.
இல்ல இல்ல ரியாலிட்டி.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
என்ன தெரியல.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
இப்போ நீங்க வீட்ல இருக்கீங்களா முதியோர்?
நான் இப்ப வீட்டுல தான் இருக்கேன். ஆனா எந்த நேரத்துலயும் நான் போயிடுவேன் அப்படிங்கிற நிலைமையில இருந்துட்டு இருப்பேன். பெரியவங்க எல்லாம் வீட்டுல இருக்கும் பொழுது இது ஏன் இந்த ரூம் வந்து பெட்ரூம் மாதிரியா இருக்கு, இப்படி கசமுசன்னு கிடக்குது, தொன்ன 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 எங்க போன எங்க வந்த, ஏன்னா அவங்களுக்கு அது சரியா பிடிக்குது.
என்ன என்ன எழவி அது?
கொஞ்சம் படபடன்னு பேசாம கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்களேன். எனக்கே இவ்வளவு சிரமமா இருக்கு 5 நிமிஷமே இல்லையா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
தப்பா சொல்லலாமா? ரைட்டு, அவங்க மருமக பிள்ளைங்க, அவங்க இளையவங்க, கொஞ்சம் சின்ன பசங்க. ஒரு மனுஷன் மாதிரி இன்னொரு மனுஷர் கிடையாது இல்லையா? உங்களை மாதிரி நானும் என்ன மாதிரி நீங்களும் கிடையாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா என்னன்னு கேட்கிறேன்.
மாட்டினாடா மானஸ்த.
சார், நம்மளோட என்ஜாய்மெண்ட் அப்படியே ஃபுல்லாக பாதிக்கப்படுது சார். நம்ம ஏதாவது நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் அம்மா அப்பா இருக்காங்க, போக முடியாது வர முடியாதுங்கிற மாதிரி.
இப்படித்தானப்பா பொய் பொய்யா பேசிக்கே இருப்பேன்.
உங்களுடைய பிரைவசி
எங்க பிரைவசி ரொம்பவே பாதிக்கப்படுது. எங்களுக்குள்ள பேசினாக்கா அவங்களோட ஒரு ஆன்சர் கேட்க வேண்டியிருக்கு.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அது மெடிக்கல் ப்ராப்ளம்லாம் வந்துருச்சுன்னு ஒதுக்கங்களா, ஒருத்தங்க கெஸ்ட் வர்றாங்கன்னா ஒரு ஸ்மெல் வருது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டு தான் பார்த்தாங்க, அவங்களுக்கும் கஷ்டம்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
திடீர்னு நடக்க முடியல, போக முடியல, படுத்த படுக்கை ஆயிட்டாங்கன்னா அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? யாரை வச்சு பாத்துப்பீங்க? உங்களுடைய ஒர்க் எல்லாம் பாதிக்கப்படும்.
நீங்க என்ன மாதிரியான எண்ணத்தை விதைக்கிறீங்க பாத்தீங்களா?
இல்ல.
கொஞ்சம் படுக்கிற மாதிரி போயிட்டா கூட உன்னால வச்சு பாத்துக்க முடியாது. இது ஏன் விதைக்கிறீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, படுத்த படுக்கையா இருந்தாங்கன்னா அந்த டைப்பர் சேஞ்ச் பண்றதுல இருந்து கஷ்டம். அதெல்லாம் எப்படி பண்ணுவீங்க?
நானே பண்ணிடுறேன், எங்க வீட்டுல எல்லாரும் செய்வாங்க.
தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
மாமனாருக்கு கிட்னில கேன்சர் இருந்தது. ஸோ அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்னோட ஹெல்ப் தேவைப்பட்டது. கம்ப்ளீட்டா 2 months அவங்களோட இருந்து என்னால முடிஞ்சது, என் கடமையை என்ன செஞ்சேன்.
பாருங்க, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
நீங்க என்ன மாதிரி பாயிண்ட்ஸ் அள்ளி அள்ளி போறீங்க பாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேல போனா என்ன பண்ணுவோம்? நீ டைப்பர் மாத்தி புடியா கேட்டா அவரே சொல்றாரு, ஆமா என் அம்மாக்கே நான் டைப்பர் மாத்தி தான் விடுறேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.